இந்த காலத்துல யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியறதில்ல. ஆனா குறிப்பா இந்த மூணு ரகமான மனிதர்களை மட்டும் நம்பவும் கூடாது, வீட்டுக்குள்ள சேர்க்கவும் கூடாது. அந்த மூணு விதமான மனிதர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த கதையை முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போலாமா? ஒரு கிராமத்துல ஆடு மேய்க்கிற வாலிபன் ஒருத்தன் இருந்தான். தினமும் அவனோட வேலையே அந்த ஆடுகளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது தான். அப்படி தினமும் பல இடங்களுக்கு போனதால அவனுக்கு மூன்று நண்பர்கள் கிடைச்சாங்க. ஆடு மேய்க்கிற நேரத்தை தவிர அந்த மூணு பேர் கூட தான் தன்னோட நேரத்தை செலவிடுவான். அவனும் ஒரு வெள்ளந்தியான இளைஞன். அதனால தன்னோட நண்பர்களை முழுமையா நம்பவும் செஞ்சான். இப்படியே சில வருஷங்கள் இந்த நாலு பேரும் ஒன்னாவே சுத்திட்டு இருக்காங்க. அப்பதான் ஆடு மேய்க்கிறவனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு தேவிகாங்கிற பெண்ணை திருமணமும் செய்யறான். இந்த ஆடு மேய்க்கிறவனுடைய மனைவி பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பா. அந்த பெண்ணை பாக்குற ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை ஆடு மேய்க்கிறவனுக்கு இவ்வளவு அழகான மனைவியாங்கிறது தான். அவ அழகுல மயங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இவனுடைய நண்பர்களுக்கும் அவன் மனைவிய பார்க்கும் போதெல்லாம் இவனுக்கு போய் இப்படி ஒரு அழகான மனைவியான்னு பேச ஆரம்பிச்சாங்க. இந்த எண்ணங்கள் நாளடைவுல தன் நண்பன் மேலேயே பொறாமையா மாறுச்சு. அவனுடைய திருமண வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமாவே போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் தேவிகா அந்த ஆடுகளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போறா. அந்த வழியில ஒரு பசுமாடு அடிபட்டு கடந்துச்சு. இவளோ இரக்க குணம் கொண்ட ஒரு பெண். அந்த பசுமாட்டை பார்த்ததும் ஓடி போய் அதுக்கு உதவியும் செய்யறா. அந்த பசு தாகத்தோட இருந்ததை தெரிஞ்சுக்கிட்டதும் பக்கத்துல இருந்த குளத்துக்கு போய் தண்ணீர் எடுத்துட்டு வந்து கொடுக்கறா. அந்த பசுவும் அந்த தண்ணீரை வேக வேகமா குடிக்குது. தன்கிட்ட இருந்த வாழைப்பழங்களை அந்த பசுவுக்கு உணவா கொடுக்கறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தன்னோட ஆடுகளை வீட்டுக்கும் கூட்டிட்டு போறா. அந்த பசுவும் இவ பின்னாடியே வர ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பசுவும் மாடுகளும் வீட்டையும் வந்து அடையுது. அந்த பசுவை பார்த்த அவளுடைய கணவன் ஆச்சரியப்பட்டு, தேவிகா, இது யாரோட பசுமாடு, பாக்குறதுக்கே இவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு கேட்க இவளும் அங்க நடந்த விஷயங்களை சொல்றா. அன்னில இருந்து தேவிகாவும் அவளுடைய கணவனும் அந்த பசுவை நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பசுவும் தேவிகா மேல அதிக அன்பு வச்சிருந்துச்சு. இந்த பசு வீட்டுக்கு வந்த நேரம் அவங்க வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்களை பார்க்க ஆரம்பிச்சாங்க. உங்க வாழ்க்கையிலையும் நீங்க நிறைய முன்னேற்றங்களை சந்திக்கணும்னா இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரு வரி ஸ்லோகத்தை உங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. இது ரொம்பவே பவர்ஃபுல்லான மந்திரம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த ஒரு வரி ஸ்லோகத்தை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. ஸ்ரீ காமதேனுவே நமோ நமக. இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் சொல்லிட்டு வந்தா உங்க வாழ்க்கையில நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸ் ஏற்படும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்பிக்கை இருந்தா மட்டும் இதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ கதைக்கு வருவோம். தேவிகா கணவனுடைய நண்பர்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இந்த பசு கொஞ்சம் வித்தியாசமாவும் முரட்டுத்தனமாவும் நடந்துக்குச்சு. இப்படி அந்த பசுமாடு அசாதாரணமா நடந்துக்கிறத தேவிகாவும் கவனிக்கிறா. அந்த நண்பர்கள் மூணு பேருமே தேவிகாவை அடையறதுக்கு தனித்தனியே ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுல முதல் நண்பன் சுயநலவாதி. தன்னோட சுயநலத்துக்காக நிறைய பொய் சொல்லுவான். தேவிகாவுடைய கணவன் வீட்டுல இல்லாத சமயமா பார்த்து இவன் அங்க போய் உன் கணவனுக்கு வர வழியில விபத்து ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு பொய்யான ஒரு தகவலையும் சொல்றான். அதை கேட்ட தேவிகா பதட்டத்தோட அவனோட போறா. அங்க போன பிறகுதான் தேவிகாக்கு தெரிய வருது, தவறான எண்ணத்துல தான் தன் கணவனுடைய நண்பன் இங்க கூட்டிட்டு வந்ததா. தேவிகா அவனோட புறப்பட்டு வரும்போதே அந்த பசுவும் அவளுக்கே தெரியாம அவ பின்னாடியே வந்திருக்கும். அந்த நண்பன் அவகிட்ட தவறா நடந்துக்க முயற்சிக்கும் போதுதான் அந்த பசு அவனை தாக்கி தேவிகாவை காப்பாத்துது. அதை பார்த்த தேவிகா பசுவுக்கு நன்றி சொல்லியபடியே வீட்டுக்கு வரா. இத பத்தி தன் கணவன் கிட்ட சொல்லலான்னு யோசிக்கும் போதுதான் அந்த நயவஞ்சகன் தன் கணவனை ஏதாவது செஞ்சிருவானோங்கிற பயம் வருது. அதனால இத பத்தி தன் கணவன் கிட்ட சொல்லாமலே விட்டுடுறா. அவனுடைய இன்னொரு நண்பன் சூதாட்டங்கள் விளையாடுறவன். அவனும் தேவிகாவுடைய கணவனையும் சூதாட்டத்துக்கு கூட்டிட்டு போறான். இவனும் தன் கையில இருந்த பணத்தை வச்சு சூதாடி தோத்தும் போறான். இதுக்கப்புறம் அந்த சூதாட்டத்தை விளையாடுறதுக்கு அவன் கிட்ட எந்த பொருளும் இல்ல. இவன் நண்பனுடைய திட்டமே அந்த சூதாட்டத்துல தேவிகாவை பணயமா வைக்கிறது தான். அதை புரிஞ்சுக்காத தேவிகாவுடைய கணவனும் இந்த விளையாட்டுக்கு அடிமையாகிடுறான். இந்த விளையாட்டோட விபரீதங்களை உணராத இவனோ தன்கிட்ட இருந்த ஆடுகள், பசு, வீடுன்னு எல்லாத்தையும் வச்சு சூதாட ஆரம்பிக்கிறான். இப்போ கடைசியா மிச்சம் இருக்கிறது அவனுடைய மனைவி மட்டும்தான். அவன் நண்பனுடைய சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்ட பசுவோ இவனை அந்த விளையாட்டை விளையாட விடாம தடுக்குது. அந்த நேரம் பார்த்து தேவிகா அங்க வந்து தன் கணவனை கூட்டிட்டு போறா. கடைசியா அவனுடைய மூணாவது நண்பனோ மது பழக்கத்துக்கு அடிமையானவன். தன் நண்பன் கிட்ட சில ஆசை வார்த்தைகளை சொல்லி அவனை குடிக்கவும் வைக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு தேவிகா கிட்ட தவறா நடக்கவும் முயற்சி செய்யறான். இந்த சமயமும் அந்த பசு தான் வந்து தேவிகாவை காப்பாத்துது. சில நாட்களுக்கு அப்புறம் அந்த மூன்று கொடிய நண்பர்களும் அந்த தேவிகாவை எப்படியாவது அடைஞ்சே தீரணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. தன் நண்பர்களுடைய நிஜ முகத்தை அப்பதான் தேவிகாவுடைய கணவனும் தெரிஞ்சுக்கிறான். இத்தனை நாட்கள் நல்ல நண்பர்கள்னு நினைச்சு பழகிட்டு இருந்தவங்க இவ்வளவு கொடிய குணம் கொண்டவங்களா இருந்ததை நினைச்சு அவன் ரொம்பவும் வருத்தப்பட ஆரம்பிக்கிறான். இத பத்தி தன் மனைவி கிட்டையும் வந்து சொல்றான். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த பசு அப்பதான் தேவிகா கிட்டையும் அவள் கணவன் கிட்டையும் ஒரு மிகப்பெரிய உண்மைய சொல்ல ஆரம்பிக்குது. ஒருவரை நண்பர் என்று நம்புவதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. யாரை நம்ப கூடாது என்பதற்கு சில அறிகுறிகள் இருக்கிறது. அதனை நாம் தான் கவனமாக கவனிக்க வேண்டும். யாரையும் உடனடியாக நம்பிவிடாதீர்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். ஏதேனும் சரியில்லை என்று உங்களுக்கு தோன்றினால் அந்த உறவில் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவரின் செயல்களே அவர்களின் வார்த்தைகளை விட முக்கியமானது. முதலில் நாம் யாரிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என தெரியுமா? பொய் சொல்பவர்கள் மற்றும் ஏமாற்றுபவர்களிடம்தான். அவர்களது சுயநலத்திற்காக மற்றவர்களை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். அவர்களின் வார்த்தைகளில் ஒருபோதும் நம்பகத்தன்மை இருக்காது. உங்களுடைய வெற்றியில் பொறாமைப்படுபவர்கள். நீங்கள் ஏதாவது சாதிக்கும் போது அவர்கள் ஒருபோதும் சந்தோஷப்பட மாட்டார்கள். மாறாக பொறாமையே படுவார்கள். இத்தகைய நபர்கள் உங்களை ஒருபோதும் முன்னேற விட மாட்டார்கள். அடுத்ததாக உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் பழக்கங்களுக்கு உங்களை தூண்டுபவர்கள். மது, போதைப் பொருட்கள், சூதாட்டங்கள் என உங்களை ஊக்குவிப்பவர்கள் உங்கள் உண்மையான நண்பர்கள் அல்ல. முக்கியமாக இந்த மூன்று குணம் கொண்ட நபர்களை ஒருபோதும் நம் வீட்டிற்குள் அனுமதிக்க கூடாது. ஏனெனில் நிச்சயமாக அவர்கள் நம் வாழ்க்கையை ஒருபோதும் மேம்படுத்த உதவ மாட்டார்கள். அதற்கு மாறாக நம் வாழ்க்கையில் இன்னல்களை மட்டுமே ஏற்படுத்துவார்கள். ஒருவரிடத்து சகஜமாக பழகுவது பெரிய காரியம் அல்ல. ஆனால் அதையும் தாண்டி அவர்களை வீட்டிற்குள் அனுமதிப்பது நம் வாழ்க்கையில் பிரச்சனைகளை நாமே விலை கொடுத்து வாங்குவதற்கு சமமாகும் அப்படின்னு அந்த பசு வாழ்க்கையோட முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லி முடிக்குது. அதை கேட்ட பிறகுதான் தேவிகாக்கும் அவளுடைய கணவனுக்கும் எந்த மாதிரியான நபர்களை வீட்டுக்குள்ள கட்டாயமா சேர்க்கவே கூடாது அப்படிங்கிறது புரிய வருது. நாமளும் நம்ம லைஃப்ல கண்மூடித்தனமா இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்கன்னு நினைச்சு பழகிருப்போம். அந்த பழக்கம் வீட்டுக்குள்ள வராத வரைக்கும் எல்லாமே நன்மையா தான் இருக்கும். ஒருத்தர்கிட்ட பழகும் போதே அவங்களுடைய குணங்கள் என்னங்கிறது நமக்கு தெரிய வரும். இன்னும் சொல்ல போனா சில பேர்கிட்ட பழகும் போது நம்மளை சுத்தி ஒரே நெகட்டிவ் தாட்ஸாவே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். நாம யார் கூட இருக்கோம், எதனால நமக்குள்ள அந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்த நாம தான் கவனிக்கணும். அதை கவனிச்சா மட்டும் பத்தாது, அந்த மாதிரியான நபர்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நமக்கு மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் அதுதான் நல்லது. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தம்ஸ் அப் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க புக்ஸ் படிக்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுற ஆளா இருந்தீங்கன்னா உங்களுக்காகவே நாம ஒரு புது சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுல நிறைய புக்ஸை பத்தின சம்மரிஸும் போட்டிருக்கோம். ஒரு புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி what is what அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம அந்த வீடியோஸ் எல்லாம் போய் செக் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.